நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
Srivilliputtur Megamalai புலிகள் காப்பகத்தில் சட்டவிரோத மான் வேட்டை முயற்சியில் ஈடுபட்ட போலீஸை வனத்துறையினர் கைது செய்த சம்பவம் பெருமதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று இரவு வனச்சரகர் செல்வமணி தலைமையில் வனத்துறையினர் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் வழக்கமான ரோந்து பணியில் ஈடுபட்டனர். அப்போது ரெங்கர்கோவில் பீட் அருகே துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டு அந்த இடத்தை நோக்கி சென்றனர். அங்கு இருந்தவர்கள் தப்பி ஓட முயன்ற நிலையில் ஒருவரை வனத்துறையினர் மடக்கி பிடித்தனர். விசாரணையில் அவர் மம்சாபுரத்தைச் சேர்ந்த 40 வயது தனுஷ்கோடி என்பதும் தற்போது ஸ்ரீவில்லிபுத்தூர் தாலுகா காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வருகிறார் என்பதும் தெரிய வந்தது. அவரிடமிருந்த நாட்டு துப்பாக்கி பறிமுதல் செய்யப்பட்டது. பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட தனுஷ்கோடி சிறையில் அடைக்கப்பட்டார். இதேவேளை மம்சாபுரத்தைச் சேர்ந்த ராம்ராஜ் மற்றும் பெருமாள்பட்டியைச் சேர்ந்த தங்கராஜ் ஆகியோர் தப்பி ஓடியுள்ளனர். இவர்களை கைது செய்ய வனத்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதுகுறித்து வனத்துறையினர் தெரிவிக்கையில், கைது செய்யப்பட்ட காவலர் தனுஷ்கோடி முன்பு நக்சல் ஒழிப்பு பிரிவில் பணியாற்றியவர். வனப்பகுதிகளை நன்கு அறிந்திருந்ததால் தனது நண்பர்களுடன் சேர்ந்து மான் வேட்டைக்கு வந்துள்ளார். தப்பியோடிய இருவரையும் பிடிக்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.